வணக்கம். இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை உட்பட்ட நாடுகளில் மிக குரூரமாக அரங்கேற்றப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அனைத்துலக ரீதியில் முன்னெடுக்கப்படும் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு நிதி வழங்கிக் கொள்ளும் விடயத்தில் அமெரிக்கா பின்னகரக்கூடாது என்பதற்கு செம்மணியில் வெளிப்படும் பதைபதைக்க வைக்கும் புதிய காட்சிகள் ஆதாரத்தை வழங்கிக் கொள்கின்றன. இலங்கை உட்பட்ட நாடுகளில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூறலை மேற்கொள்ளும் வகையில் அனைத்துலக ரீதியில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களுக்கு தமது தரப்பிலிருந்து வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்த வெள்ளை மாளிகையின் வரவு செலவு திட்ட முகாமைத்துவ பணியகம் ஒரு அதிர்ச்சிகரமான பரிந்துரையை கடந்த வாரம் வெளியிட்ட நிலையில் இந்த பரிந்துரை ஏற்கப்பட முடியாது என்பதை அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் அதற்குரிய பதிலாக வழங்குவதற்கு செம்மணியில் புதிய ஆதாரமாக ஐநாவின் சிறார் நிதியமான யுனிசெப் வழங்கிய நீல நிற புத்தகப்பை வடிவில் ஒரு பதைபதைக்கும் சாட்சியம் வெளிப்பட்டுள்ளது. இலங்கையில் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் பயணம் முடிவடைந்த கையுடன் பெரு குதிரப்பலிக்குரிய குற்றங்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நிதி பற்றாக்குறை, நிதிவெட்டு என்ற வடிவில் உரசல்கள் வருவது அல்லது இவ்வாறான பொறுப்புக்கூறல் நகர்வுகள் தாமதப்பட்டுக் கொள்வது வெள்ளை மாளிகையே முன்னரெல்லாம் பாரம்பரியமாக வாய்கிழிய சொல்லிக்கொள்ளும் சட்டத்தின் ஆட்சி மற்றும் ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிரானது என்பதை தற்போதைய ஆட்சி தரப்பான 2.0 டொனால்ட் ட்ரம்ப் தரப்பும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையாளர் தனது இலங்கை பயணத்தின் போது யாழ்ப்பாணத்தின் செம்மணி புதைகுழி பகுதியை நேரடியாக சென்று பார்வையிட்டு அங்கு மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகள் மற்றும் அந்த அகழ்வில் மீட்கப்படும் மனித எச்சங்களுக்கு அனைத்துலக தடயவியல் நிபுணத்துவத்தை கோரியமை எவ்வளவு சரியானது, தூர நோக்கம் கொண்டது என்பது அவர் இலங்கையை விட்டு புறப்பட்ட பின்னர் அதே புதைகுழியில் வெளிப்படும் புதிய ஆதாரங்கள் நிரூபிப்புகளை வழங்கியுள்ளன. இதற்கிடையே இந்த விடயத்தில் ஐநாவையும் சமாளிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் புதிய தந்திரோபாயம் ஒன்றை முன்னகர்த்த தலைப்படுகின்றது. அந்த வகையில் செம்மணி அகழ்வுகளை மையப்படுத்தி அதன் எச்சங்களை ஆய்வு செய்வதற்கு புதிய ஆய்வுகூடம் ஒன்று அமைக்கப்படும் எனவும், ஆனால் அந்த ஆய்வுகூடம் உள்ளக நிபுணர்களை கொண்டே அமைக்கப்படும், ஆனால் அதற்குரிய நிதியை மட்டும் ஐநா வழங்கினால் போதும் என்ற வகையில் இந்த கரட்டுண்டு நீட்டப்படுவதாகவும் தெரிகிறது. தற்போது செம்மணியின் சித்துப்பாத்தி மயான பகுதியில் 45 நாட்களை உள்ளடக்கிய வகையில் தொடர்ச்சியான அகழ்வுகள் இடம்பெறும் எனவும் இதற்குரிய செலவீன பாதுடாக 12 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாக அரசு தரப்பில் கூறப்பட்டாலும் பண விநியோகத்தின் தாமதம் காரணமாக இந்த அகழ்வு 45 நாட்களுக்கு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் வகையில் கள நிலைமைகள் இல்லை.
அதற்கு பதிலாக இடைக்கிடையே இந்த அகழ்வுகள் நிறுத்தப்பட்டு நிறுத்தப்பட்டு தொடர்வது யதார்த்தமாகின்றது. இந்த அகழ்வு செயல்முறை இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்படுவதாகவும் தற்போது இடம்பெறும் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் முடிவடைந்த பின்னர் தேவைப்பட்டால் மூன்றாம் கட்ட அகழ்வு நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சக வட்டாரங்களும் குறிப்பிட்டுக் கொள்கின்றன. இதற்கிடையே இந்த புதைகுழி இருக்கும் இடத்தில் மண் மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கென ஒரு பிரத்யேகமான குழுவும் நேற்று கொழும்பிலிருந்து சென்று தமது தரப்பு நகர்வுகளையும் மேற்கொள்ள ஆரம்பித்துவிட்டது. ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் செம்மணி புதைகுழி அகழ்வுகளுக்கும் அதன் எச்சங்களுக்கும் அனைத்துலக தடயவியல் நிபுணத்துவத்தை கோரிய நிலையில் உள்ளூரில் நம்பிக்கை, நாணயம், உத்தரவாதம், நீதி, நேர்மை ஆகியவற்றுடன் தமது தரப்பில் இவ்வாறான நகர்வுகள் எடுக்கப்படுவதான காட்சிப்படுத்தல் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தால் மேற்கொள்ளப்படுவதும் அவ்வாறான நகர்வுகளுக்காக இவ்வாறான மண் மாதிரி ஆய்வுகள் போன்ற நகர்வுகள் வருவதும் எதிர்பார்க்கத்தக்க விடயம்தான். செம்மணியில் சித்துப்பாத்தியில் புதிய புதைகுழி வெளிப்பட்ட இடத்தின் முதற்கட்ட அகழ்வுகள் கடந்த 7ஆம் தேதி அன்று முடிவடைந்தன. அப்போது அந்த இடத்தில் 19 பேரின் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற அகழ்வுடன் சேர்த்து மொத்தமாக 33 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இந்த இடத்தில் அடையாளம் காணப்பட்டன. அவற்றில் 22 எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தும் எடுக்கப்பட்டன. நேற்றைய அகழ்வின் போதுதான் பாடசாலை சிறார்கள் பயன்படுத்திக் கொள்ளும் நீல நிற புத்தகப்பை போன்ற ஒரு பையும் சிறிய துணி துண்டு ஒன்றும் அங்கு கிட்டியது. இதுவரை காலமும் இந்த புதைகுழியில் எந்த ஒரு தடய பொருளும் மீட்கப்படாத நிலையில் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டவர்கள் ஆடைகளற்று புதைக்கப்பட்ட நிலையில் நேற்று இந்த புதிய ஆதாரங்கள் வெளிப்பட்டன. நேற்றைய அகழ்வில் வெளிப்பட்ட இந்த நீல நிற புத்தகப்பை ஐநாவின் அடையாள வர்ணமான நீல நிறத்தில் அதன் சிறார் நிதியமான யுனிசெப் அன்பளிப்பாக வழங்கிய புத்தகப்பையை ஒத்த புத்தகப்பையாக தெரிகிறது. போரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள வறிய மாணவர்களுக்கு இவ்வாறான புத்தகப்பைகளை ஐநா வழங்கியது யதார்த்தமான ஒரு நகர்வு. இவ்வாறான புத்தக பைகள் 90களின் நடுப்பகுதியில் யாழ்ப்பாணத்திலும் புழக்கத்தில் இருந்த நிலையில் அதனை ஒத்த ஒரு பையே நேற்று மீட்கப்பட்டது. நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்கள் அழிவடையாமல் பல நூற்றாண்டுகளுக்குள் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய நிலையில் ஊன் அழிவடைந்து எலும்புக்கூடுகள் எஞ்சிய மாந்தர்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் இந்த பை அழிவடையாத நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. செம்மணி பகுதியில் 600க்கும் அதிகமான தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டமைக்கு ஒரு சாட்சியாக தான் இருப்பதாக ஸ்ரீலங்கா படைத்துறையைச் சேர்ந்த கோப்ரல் ரக அதிகாரி ஒருவர் பல வருடங்களுக்கு முன்னரே சொல்லிக் கொண்டாலும் அந்த விடயத்தை ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையங்கள் மறைத்த நிலையில் தற்போதைய அகழ்வு தமிழரசுக் கட்சி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டீல் போட்ட EPDP உட்பட்ட முன்னாள் ஆயுத குழுக்களின் கடந்த காலத்தின் மீதான சுட்டு விரல்களையும் அவர்கள் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கு அனுசரணை வழங்கிய காலத்தையும் மீண்டும் முன்னிறுத்த தலைப்படுகிறது.
இதற்கு அப்பால் செம்மணி அகழ்வின் மடிக்கனம் காரணமாக துணுக்காயில் விடுதலை புலிகளின் வதை முகாம் ஒன்று இருந்தது. அந்த வதை முகாமில் 4000 பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற நாசகாரத்தனமான புதிய தத்துவார்த்தத்தையும் கோயபல் சனத்தையும் முன்னகர்த்துவதற்கும் சில முகங்கள் கிளம்பிவிட்டன. இந்த புதைகுழியின் அகழ்வு விடயத்தில் அதற்குரிய மேற்பார்வையிடலை யாழ் நீதிபதி ஏ. ஆனந்தராஜா செய்து வருகிறார். இந்த அகழ்வில் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனும் தென்னிலங்கையைச் சேர்ந்த அகழ்வு நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவும் பிரசன்னப்பட்டுள்ளது. இதனைவிட யாழ் பல்கலைக்கழகத்தின் இரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் இந்த இடத்தை மையப்படுத்திய கார்பன் பரிசோதனை எனப்படும் கரிம படிவ பரிசோதனைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். இப்போது செய்மதிப்படங்கள் மற்றும் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் மூலம் மேற்கொண்ட ஆய்வுகளில் தற்போது அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு அண்மையிலும் புதைகுழிகள் இருக்கலாம் என தென்னிலங்கை முகமாக இருந்தாலும் அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிடுகிறார். இதனையடுத்து புதிதாக அகலப்பட வேண்டிய இடங்கள் என்ற அடிப்படையில் யாழ் நீதிமன்றம் சில இடங்களை அடையாளம் கண்டுகொண்டது. அந்த அடையாளம் காணலின் அடிப்படையில் அந்த பகுதியில் எதிர்காலத்தில் அகழ்வுகள் இடம்பெறுவதற்கு ஏதுவாக பற்றைகள் அகற்றப்பட்டு சுத்திகரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நீதிபதி ஆனந்தராஜா, சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் போன்ற தமிழ் முகங்கள் இந்த பணிகளில் பங்கெடுத்தாலும் சிங்களவராக இருந்தாலும் மனச்சாட்சியின்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவ தனது கடமைகளை செய்யக்கூடும் என்றாலும் இவ்வாறாக தமிழர் தாயகத்தில் சாட்சியமற்று வகை தொகையின்றி கொன்றொழிக்கப்பட்டவர்கள், கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் துன்பியல் கதைகளுடன் தொடர்புடைய இவ்வாறான பாரிய மனித புதைகுழி போன்ற இடங்களின் அகழ்வுகளுக்கு ஐநா மனித உரிமை ஆணையாளர் கோரியது போல அனைத்துலக தடயவியல் நிபுணத்துவம் என்பது மிக மிக அவசியமானது என்பதே நிதர்சனம். குரூரமான பின்னணியை கொண்ட செம்மணி மனித புதைகுழியில் அதற்கு பின்னால் உள்ள முறையான வலியையும் தமிழ் மக்களின் ஆன்ம ஒலியையும் முறையாக உள்வாங்க தயாராக இல்லாத சிலர் ஆர்வ கோளாறு காரணமாக அன்னை ஒருவரின் கரங்களுக்குள் குழந்தையொன்றும் வைக்கப்பட்டு அந்த இடத்தில் புதைக்கப்பட்டதான போலியாக செயற்கையான நுண்ணறிவு படங்களை உருவாக்கி அவற்றை தமிழ் சமூக வலைத்தள பரப்பில் பரவ விட்டாலும் இவ்வாறான போலியான படங்கள் தமிழினத்துக்கு நீதி வழங்குவதற்கு எந்த வகையிலும் உதவி கொள்ளப் போவதில்லை. ஆனால் நேற்று அதே புதைகுழியிலிருந்து வெளிப்பட்ட நீல நிற புத்தகப்பை தமிழர் தாயகத்தின் பாடசாலை சிறார்களும் சாட்சியமற்று படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட குரூரங்களை சொல்ல தலைப்படுவது தமிழர் தாயகம் எங்கும் பல செம்மணிகள் உள்ளன என்பதை மீண்டும் ஒரு முறை அறைந்து சொல்கின்றன. ஆகையால் இந்த செய்தியை உள்வாங்கி இந்த குரூரங்களுக்கு பொறுப்பான காலத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்களை பொறுப்பு கூற வைப்பதும் அனைத்துலக அரங்கின் தலையாய கடமையாகின்றது.
இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஐரோப்பாவில் நிலவும் வெப்ப குவிமாட நிலைமை இன்று பிரித்தானியா, பிரான்ஸ் போன்ற நாடுகளின் வரலாற்றில் ஜூன் மாதத்தில் பதிவாகக்கூடிய மிக வெப்பமான நாட்களில் ஒன்றை பதிவு செய்ய காத்துள்ளது. இன்று அதிகாலை முதலே பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளில் மனித உடல்களுக்கு பெரும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் வகையில் வெப்பநிலை இருந்தது. இன்று ஐரோப்பாவின் பல நாடுகளில் கடும் வெப்பநிலை பதிவாகும் நிலையில் மூதாளர்கள் மற்றும் சிறார்களுக்குரிய சுகாதார எச்சரிக்கைகளும் காட்டுத்தீ உட்பட்ட திடீர் தீப்பரவல் எச்சரிக்கை முன்னறிவிப்புகளும் விடுக்கப்பட்டுள்ளன. பிரித்தானிய தலைநகர் லண்டன் உட்பட்ட நகரங்களின் வெப்பநிலை இன்று சராசரியாக 34 பாகை செல்சியஸாக இருக்கும் என எதிர்வு கூறப்படுகிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரை ஜூன் மாதத்தில் பதிவான அதிக வெப்பமான நாளாக 1976ஆம் ஆண்டில் 35 பாகை செல்சியஸ் பதிவான நிலையில் இன்று அதனையொத்த வெப்பநிலை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் பிரித்தானியாவிலும் சுகாதார எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் இன்று பிரித்தானியாவை விட அதிகமாக சராசரியாக 36 மற்றும் 38 பாகைக்கிடையிலான வெப்பநிலை நிலவும் எனவும் சில இடங்களில் வெப்பநிலை 40 பாகை செல்சியஸை தாண்டும் எனவும் எதிர்வு கூறப்படுகிறது. இதனால் இன்று நாளையும் 84 பிராந்தியங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை தலைநகர் பாரிஸ் உள்ள இல்து பிரான்ஸ் பிராந்தியத்துக்கும் விடுக்கப்பட்டுள்ளது. கடும் வெப்பநிலை காரணமாக பிரான்சில் 200க்கும் மேற்பட்ட பாடசாலைகளுக்கு இன்று சிறப்பு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. வட ஆப்பிரிக்காவிலிருந்து நகர்ந்த வெப்பக்காற்று பல்கன் பிராந்தியம் ஊடாக தற்போது ஐரோப்பிய பிராந்தியத்துக்கு பரவியுள்ளதால் பல இடங்களில் 40 பாகை செல்சியஸை கடந்த வெப்பநிலை நிலவி வருகிறது. குறிப்பாக பிரான்ஸ், இத்தாலி, கிரேக்கம், ஸ்பெயின் மற்றும் போர்த்துக்கல் ஆகிய நாடுகளில் இன்று பல இடங்களில் 42 பாகை செல்சியஸ் பதிவாகக்கூடும் என்ற எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், ஈரானுடன் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீண்டும் அமெரிக்கா தொடங்க விரும்பினால் தமது நாட்டின் மீது புதிய தாக்குதல்கள் நடத்தப்பட மாட்டாது என்ற உறுதிமொழியை அமெரிக்கா வழங்க வேண்டும் என ஈரானிய அரசாங்கம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானுடன் சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்த விரும்புவதாக ட்ரம்ப் நிர்வாகம் ஈரானுக்கு அனுசரணை நாடுகள் மூலம் செய்தி அனுப்பிய நிலையில் இந்த நிபந்தனை ஈரானிய தரப்பில் விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலில் அமெரிக்கா இறுதியில் நேரடியாக தலையிட்டு ஈரானின் 3 அணுசக்தி தளங்களை குறிவைத்து பெரும் குண்டு தாக்குதலை நடத்திய பின்னர் புதிய பேச்சுக்களை நடத்தும் வகையில் அமெரிக்கா ஈரானுக்கு அழைப்பு விடுத்தது. ஆனால் இப்போது அமெரிக்க தாக்குதலால் ஈரானின் யுரேனிய கையிருப்பு அளிக்கப்படவில்லை என்பதால் சில மாதங்களில் ஈரான் மீண்டும் யுரேனியத்தை செறிவூட்ட தொடங்கும் என்ற எதிர்வு கூறல்கள் முன்வைக்கப்படும் நிலையில் ஈரான் அவ்வாறு செய்தால் அதன் மீது மீண்டும் குண்டு தாக்குதல் நடத்தப்படும் என அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் குறிப்பிட்ட நிலையில் இதுவரை இரண்டு தரப்பும் இந்த விடயத்தில் பேச்சுவார்த்தையை நடத்தி கொள்வதற்கான உடன்பாடுகள் ஏற்படவில்லை. எனினும் இந்த வாரம் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் பேச்சுக்கள் இடம்பெறலாம் என கடந்த வாரம் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார்.
இந்த நிலையில்தான் ஈரான் மீது தாக்குதல்கள் நடத்தப்பட மாட்டாது என்ற உறுதிமொழியை அமெரிக்கா வழங்கினால் அதனுடன் பேச்சுவார்த்தையை நடத்துவது குறித்து தமது நாடு பரிசீலிக்கும் என ஈரானிய பதில் வெளியுறவு அமைச்சர் இன்று தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.